காங்கிரஸ் உடனான அந்த கூட்டணி ஆட்சி காலத்துல தான் தடை விதிக்கப்பட்டுச்சு ஜல்லிக்கட்டுக்கு.
நிர்மலா சீதாராமன் பொய் மூட்டை அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு 56 இன்ச் மார்பு அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு தைரியசாலி, பராக்கிரமசாலி, பரமாத்மாவை அனுப்பிச்சு வச்ச பிறவி அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களே, இப்பயும் காங்கிரஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா? தமிழ்நாட்டுக்கு எதிராகவே பிரதமரை நீங்க சித்தரிக்கிறீங்கலாம் இல்ல, அதான் உண்மை. பெருமை பீத்திக்கிறீங்க, எங்களால வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்கு. எப்படி கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அக்காவும் தம்பியும் சேர்த்து நாங்க வந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப போறோம்.
தமிழிசையை ஏற்கனவே தெலுங்கானால இருந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையை ஏற்கனவே பல தேர்தல்களில் தமிழ்நாட்டு மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இல்ல, தமிழை வாழ வைத்தது அண்ணா கிடையாது, எங்களுடைய ஆண்டாள் தான் அப்படின்றாங்க.
டீட்டெயில் கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். ஆண்டாள் தமிழை பாதுகாத்ததெல்லாம் இருக்கட்டும், பிஜேபி நீங்க என்ன பண்ணீங்க?
அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலும் நான் உருவ போறேன் அப்படின்றாருல.
எப்ப பார்த்தாலும் வடக்கு தெற்கு வடக்கு தெற்குன்னு பேசுறாங்க. வரி கொடுக்கல, அது கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கலன்னு பேசுறாரு அண்ணாமலை. உருவுகின்ற வேலைக்கு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திருமிகு ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ராஜ்யசபால திமுக எம்பிக்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக சில காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டு கத்திய சில தருணங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. நீங்கள் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் பேசிட்டீங்க, அதுக்கான பதில் நான் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் ஏன் அமைதியாக இருக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற ஒரு துணியை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. குறிப்பாக எதற்கெடுத்தாலும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி போல சித்தரிப்பது அப்படின்றத நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எது தவறு நடந்தாலும் அதுக்கு மோடி தான் காரணமா அப்படின்ற அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது? அந்த அந்த கோபம், அந்த கோபத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
முதல்ல நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய அந்த உடல் மொழி இருக்கு இல்லையா, அது ஆணவத்தின் வெளிப்பாடு. இப்போ எதிர் அணியில எதிர்க்க உட்கார்ந்து இருக்கிறவங்க, நாடாளுமன்றத்துல எதிர்க்கிற இருக்கிறவங்க வந்து கேக்குறாங்க அப்படின்னா அவங்க பல கோடி மக்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்போ அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பண்புடன் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆணவமா பேசுறது அப்படிங்கறத வந்து பல கோடி மக்களை அவமதிச்சிருக்கிறாங்க. பிஜேபிக்கு என்னைக்குமே இந்த நாட்டின் மீதோ இந்த நாட்டு மக்களின் மீதோ எந்த மதிப்பும் கிடையாது. அவர்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வேற, அவங்களோட ஐடியாலஜி அப்படிங்கிறது வேற வேற. எல்லாத்துக்கும் மோடியா, எல்லாத்துக்கும் மோடியா அப்படின்னு கேட்டா வேற யார் கேட்கறது? அடுத்த நாட்டு பிரதமர் யார் கேள்வி கேட்க முடியும்? இந்த நாட்டினுடைய பொருளாதார சர்வேக்கு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பொருளாதார புரிதல் இல்லாத அவர்களுடைய தவறு தானே காரணம். இத்தனை வரைக்கும் இன்னி வரைக்கும் இவ்வளவு ரயில் ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டியது ஒன்றிய அரசு தானே. அப்ப பிரதமரை கேட்காம வேற யாரை கேட்க முடியும்? இந்த நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கு, இந்திய நாடு பசிப்பட்டினியில் பின்தங்கி இருக்குது, கருத்துரிமையில் பின்தங்கி இருக்குது. இதெல்லாம் யாரை கேட்க முடியும்?
வெளியுறவு கொள்கையில எப்படி இருக்கிறீங்க? இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு சீனா என்ன பண்ணிட்டு இருக்கு, ஸ்ரீலங்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, இதெல்லாம் பொறுப்பு யாரு கேட்கணும் இல்லையா? அதை கேட்கல. இப்போ அமெரிக்கால இருந்து இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்க விதம், அவங்க இந்த நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, அதனால திருப்பி அனுப்புறாங்க. திருப்பி அனுப்பப்பட்ட விதம் இந்தியர்கள் அவமதிக்கப்பட்டிருக்காருன்னா அப்ப அது காரணம் யார்? பிரதமர் தானே கேள்வி கேட்க முடியும்.
இல்லை, அந்த கோபத்துல நியாயமே இல்லையா?
ஏங்க, கோபத்தில் நியாயமே கிடையாது. அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க? இப்போ உண்மையாகவே நிர்மலா சீதாராமன் அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பண்பு இருந்தா அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடணும். அதிலிருந்து திமுக எம்பி கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் திசை திருப்புகிறார் நிர்மலா சீதாராமன்னா ஏமாற்றுக்காரராக இருக்கும், சரிங்களா? அல்லது திமுக எம்பி கேட்ட கேள்வியே உள்வாங்கிக் கொள்ள முடியாத புரிதலற்ற முட்டாளாக இருக்கணும். இப்ப இது ரெண்டுத்துல நிர்மலா சீதாராமன் யாரு? நிர்மலா சீதாராமன் தான் சொல்லணும். இப்ப அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்குன்னு எந்த திட்டமும் அறிவிக்கல அப்படின்னு பட்டியலே போட்டிருக்காரு திமுக எம்பி வில்சன் அவர்கள். உங்களுக்கு திராணி இருந்தால், உங்க சைடு நேர்மை இருந்தால் நிர்மலா சீதாராமன் அதற்கு பதில் சொல்லியிருக்கணும். அதே திமுக எம்பி தயாநிதி மாறன் கேட்கிறாங்க, யாருமே பேசாத சமஸ்கிருத மொழிக்கு நீங்க பல நூறு கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தமிழ்நாட்டை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டா நிர்மலா சீதாராமனுக்கு நேர்மை இருந்தால் அந்த பதில் சொல்லிடணும். தமிழ்நாட்டுக்கு எதிராகவே பிரதமரை நீங்க சித்தரிக்கிறீங்கன்னா இல்ல, அதான் உண்மை. உலகத்திலேயே இரும்பு காலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கி இருக்கு அப்படிங்கிறது ஆய்வு பூர்வமாக இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு நிரூபிச்சிருக்கு. அதை பத்தி ஒரு ட்வீட் பாராட்டி போட்டிருப்பாரா? இது எங்க நாட்டினுடைய பெருமைன்னு ஏதாவது ஒரு ட்வீட் போட்டிருக்காரா பிரதமர்? உண்மையாகவே இந்த நாட்டின் மீது இவர்களுக்கு அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டையும் இவர்கள் இந்திய ஒன்றியத்தில் ஒரு அங்கமாக நினைத்திருந்தால் அது போட்டிருக்கணும்ல.
இல்லை, தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய கலாச்சார அடையாளமா இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுக்கு அதை தடையை நீக்கி பர்மிஷன் கொடுத்தது மோடியினுடைய ஆட்சி காலத்துல தான்.
ஏன் வந்து அதுக்கு பெருமை பீத்திக்கிறீங்கல்ல, அதுக்கு பெருமை பீத்திக்கிறீங்க இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் வேணும், ஜல்லிக்கட்டு வேணும்னு சொன்னாங்க, போராடினாங்க, நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறீங்க இல்லையா? இன்று வரை நீட் தேர்வு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை நீக்க வேண்டியது தானே. இதுக்கு மார்த்தட்டிக்கிறீங்கன்னா அப்போ நீட் தேர்வுனால் ஏற்படுகின்ற குளறுபடிக்கு பல கோடி ரூபாய்க்கு மெடிக்கல் சீட்டு விற்கப்படுது, பல உயிர்கள் இதனால பலியாயிருக்கு. அப்போ அதுக்கு கிரெடிட் எடுத்துப்பீங்க அப்படின்னா இந்த அநீதியால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு பொறுப்பும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தானே போகணும். இப்ப அதை தானே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, அவங்களும் கேட்குறாங்களா, காங்கிரஸ் உடனான அந்த கூட்டணி ஆட்சி காலத்துல தான் தடை விதிக்கப்பட்டுச்சு ஜல்லிக்கட்டுக்கு.
நிர்மலா சீதாராமன் பொய் மூட்டை அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது. அவர் பிஜேபி காரர்களுக்கு, பிரதமர் மோடி உட்பட நிர்மலா சீதாராமன் உட்பட பிஜேபியில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களுக்கும் பொறுப்பே இல்லாம வாய்க்கு வந்த பொய்யை சொல்லுவது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொல்றோம். இவங்க எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது என்ன அப்படிங்கிறத மண்டையில உரைக்கிற மாதிரி பல தடவை சொல்லியாச்சு. அது பொது நுழைவு தேர்வு.
நீட்டு கிடையாது. ஒரு பொது நுழைவுத் தேர்வு எடுத்துட்டு வராங்க. தமிழ்நாடு வேண்டான்னு அப்போஸ் பண்ணுது. அவங்க விருப்பப்பட்ட மாநிலங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு கொண்டு வந்துட்டாங்க. இன்னி வரைக்கும் போய் காங்கிரஸ் பின்னாடியே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா? பிரதமர் நரேந்திர மோடிக்கு 56 இன்ச் மார்பு அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு தைரியசாலி, பராக்கிரமசாலி, பரமாத்மாவை அனுப்பிச்சு வச்ச பிறவி அப்படின்லாம் சொல்றீங்களே, இப்பயும் காங்கிரஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா? துணிவு இல்லையா? ஆற்றல் இல்லையான்னு தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. அவங்க கொண்டு வந்து அப்படியே வச்சிருப்பீங்களா? இவங்க கொண்டு வந்து ஜிஎஸ்டினால இன்னி வரைக்கும் தொழில் எவ்வளவு முடங்கி போயிருக்கு எம்எஸ்எம், அதை பத்தி பேசியிருக்காங்களா? பெருமை பீத்திக்கிறீங்க, எங்களால வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்கு. எப்படி கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாக்க.
இப்போ ஊடகங்கள்ல வந்து நிர்மலா சீதாராமன் பேசினதை கத்திருக்காங்கன்னு சொல்லி தம்ப்நெயில்ல வைக்கிறாங்க, தலைப்பு வைக்கிறாங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாது, அவங்க கத்தல.
அப்படின்னு யார் சொல்றா?
இல்லை, இப்போ பாஜக ஆதரவாளர்கள்லாம் சொல்றதை பார்க்க முடியுது.
யார் சொல்றா?
அவங்க பேசியிருக்காங்க, அவங்களுடைய வெளிப்பாடு அது. அதை வந்து நீங்க எப்படி கத்துறதுன்னு நீங்க போடுவீங்க? அது கத்துனதா பதில் கொடுத்துருக்காங்க.
அது பதில்லாம் கிடையாது. நான் அதை தான் சொல்றேனே, திமுக எம்பி ஏங்க வக்பு மசோதா அதுல பல திருத்தங்களை எதிர்கட்சிகள் கொண்டு வந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் இன்க்ளூட் பண்ணாமலேயே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு பிஜேபி அரசு கொண்டு வந்து வைக்குது. இவ்வளவு திருத்தம் கொடுத்துருக்குறாங்க, ஆராசா விளக்கமா எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன். அது எல்லாத்தையும் நீங்க வந்து வைக்காம திருத்தங்கள் எதையும் மேற்கொள்ளாம அப்படியே பாஸ் பண்றதுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் பண்றீங்க. கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லல. அது எல்லாத்தையும் திசை திருப்புற மாதிரி நீங்க பண்றீங்கன்னா அதுக்கு பேர் கத்தல் தானே, அதுக்கு பேர் பதில் கிடையாது. அப்ப இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. நம்ம திருப்பி கேட்கலாம்ல.
இல்லை, மோடி ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்புக்கு நிறையா பணங்கள் கொடுத்துருக்கோம், நிறையா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க.
நிர்மலா சீதாராமன் பொய் மூட்டையின் உறைவிடம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பரம் அப்படின்னு சொல்ற மாதிரி மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்க 40,000 கோடி கொடுத்தோம், 40,000 கோடி கொடுத்தோம்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. அது முழுக்க முழுக்க பொய். அதில் 30,000 கோடிக்கும் மேலாக உலக வங்கியில் வாங்குகின்ற கடன். எந்த நாட்டிலுமே அந்த கடன் ஒன்றிய அரசின் மூலியமாக தான் வரும். டைரக்டா வந்து ஸ்டேட்டுக்குள்ள வராது, ஒன்றிய அரசின் மூலியமாக தான் வரும். அதை இவங்க என்டோஸ் பண்ணணும். ஒரு மாநிலம் வந்து இவ்வளவு கடன் வாங்க போறோம் அப்படிங்கும்பொழுது அதை த்ரூ ஒன்றிய அரசின் மூலியமாக தான் பண்ண முடியும். அதுல 30,000 கோடிக்கு மேல கடன்ங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, 40,000 நாங்க கொடுத்தோம், 40,000 கோடியை நாங்க கொடுத்தோம்னு நிர்மலா சீதாராமன் கூச்சமே இல்லாம போய் சொல்றாங்க. அப்போ அவங்க பட்டியல் போட்டாங்க, நாங்க இதை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், நம்பகத்தன்மை இருக்கும். இதுக்கப்புறமா இப்ப யாராவது திமுக எம்பிஸ் வந்து அதை விழாவாரியா எடுத்து நீங்க சொன்னதில் இவ்வளவு பொய் இருக்குன்னு பட்டியல் போடணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இவ்வளவு பொய் சொல்லியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். அப்போ நேர்மையற்றவர்கள் அவங்க. ஐயோ பாத்தீங்களா அவங்க சொல்லிட்டாங்கன்னு பேசுறதே பொய்யர்கள் பேசுவதை எடுத்து நம்ம வந்து நம்ப வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். டீட்டெயில் கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம், டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்லுங்க. அதாவதுங்க அவங்க எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் பொய்யர்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கே சொன்னேன், கடன் வாங்குற காசை இவங்க கொடுத்தோம்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2000 கோடிக்கும் மேலான கல்வி உதவித்தொகையை வந்து கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுலயும் பொய் சொல்றாங்க.
இப்படி பொய்யை மட்டுமே சொல்பவர்களை நீங்க அவங்க சொல்றதெல்லாம் எப்படி உண்மைன்னு எடுத்துக்க முடியும்? அவங்க கிட்ட எங்க நேர்மை இருக்கு? நான் தான் சொன்னேன், இப்ப வக்பு மசோதால வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க, அவங்க முழுக்க முழுக்க ஃப்ராடுத்தனம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க சொல்றது நீங்க எப்படின்னு உண்மைன்னு எடுத்துக்க முடியும்?
ஆனால் தமிழகத்துல காவி கொடி பறக்க போகுது, அக்காவும் தம்பியும் சேர்த்து நாங்க வந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு தமிழிசை சொல்றாங்கல்ல.
அவர் எப்போதும் அவர் வீட்டுக்கு அவர் தானே போயிட்டு இருக்காரு, இவங்க என்ன வழியா?
இல்ல ஆட்சி அதிகாரத்துல இருந்து நாங்க வீட்டுக்கு அனுப்ப போறோம்.
சும்மா ஒரு ஜோக்குக்கு சொல்றேன். இதை நீங்க எப்படி தமிழிசையை ஏற்கனவே தெலுங்கானால இருந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. இவங்க போய் வந்து முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவாங்களாமா? அண்ணாமலையை ஏற்கனவே பல தேர்தல்களில் தமிழ்நாட்டு மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. இப்ப இவங்க வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப போறாங்களா? சார் இது எப்படி இருக்கு அப்படின்னா, 90 மார்க் வாங்குற பையனை பார்த்து, ஸ்டூடெண்ட்டை பார்த்து 0 மார்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட் சொல்றான், ஏய் நான் உன்னை 0 வாங்க வைப்பேன்டா, டேய் உன்னை 0 வாங்க வைப்பேன்டா. முட்டாள்தனமான வாதம். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அது 90 மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நீ 0 வாங்க வைக்க முடியாது. 0ல இருக்கிற நீ வேணா 1 மார்க், 2 மார்க், 5 மார்க், 10 மார்க் வாங்க ட்ரை பண்ணலாம். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிஜேபி கும்பல், முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிராகவே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிஜேபி கும்பல், தேர்தலில் ஜெயிக்காத பிஜேபி கும்பல், தமிழ்நாடு, தமிழ்நாட்டு உரிமை, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சின்னு பல திட்டங்களை எடுத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய திமுகவை பார்த்து நான் உன்னை வீட்டுக்கு அமிச்சிருவேன், நான் உன்னை வீட்டுக்கு அமிச்சிருவேன்னு சொல்றது நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. அதுல ஒண்ணும் இல்லை சொல்றதுக்கு.
இல்ல தமிழை வாழ வைத்தது அண்ணா கிடையாது, எங்களுடைய ஆண்டாள் தான் அப்படின்றாங்க.
சார் அவங்க இதுல இப்ப நம்ம நிறைய தோண்டி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒரு சென்டிமெண்டலா பேசினா, ஒரு இறை பக்தியோட சில விஷயங்களை பேசினா மக்கள் வந்து உணர்ச்சி பூர்வமா நம்பிடுவாங்க. நான் அதான் ரொம்ப சிம்பிள் கேட்கிறேன். தமிழை வாழ வைத்தது ஆண்டாளாக இருந்தால், தமிழை வாழ வைப்பது ஆண்டாளை ஏற்றுக்கொள்ளுகின்ற பிஜேபியாக இருந்தால், நான் அதான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய பெருமையாக இரும்பு காலம் அப்படிங்கிறது இங்கிருந்து தொடங்கி இருக்கு அப்படிங்கிறோடைய அறிக்கையை ஏன் பிஜேபி வந்து பாராட்டல? ஏன் அதை வந்து அவங்க முன்னெடுக்கல? ஏன் அதை இன்னும் சிறப்பா வந்து அவங்க உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டு போல? ஏன் அதற்கு வந்து ஒரு பாராட்டு நிகழ்ச்சியோ சிறப்பு நிகழ்ச்சியோ ஏன் வந்து பிஜேபி பண்ணல? ஆண்டாள் நீங்க எல்லாத்துக்கும் கொண்டு வந்து ஆண்டாளை வைக்கிறது, ஒரு ஆன்மீகத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுனால தங்களுடைய தமிழர் விரோத, தமிழ் விரோத செயலை மறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆண்டாள் தமிழை பாதுகாத்ததெல்லாம் இருக்கட்டும், பிஜேபி நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஆண்டாள் பண்ணது கிரெடிட் எடுத்துட்டு நிக்கிறத விட நீங்க என்ன பண்ணீங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா பிஜேபியால? முடியாது. அதனால ஆண்டாள் பின்னாடி போறது, இன்னும் பல ஆண்டு நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி போறது அப்படிங்கிற ஏமாற்று வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இதுல அண்ணாமலை சொல்றாருல, நான் இத்தனை நாட்களுக்கு வந்து பாஜகவுடைய தலைவராக இருப்பேன் அப்படின்னு தெரியல, ஆனால் இருக்கிறதுக்கு அந்த அந்த டைமுக்குள்ள நான் வந்து அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலும் நான் உருவ போறேன் அப்படின்றாருல.
உருவுகின்ற வேலைக்கு அண்ணாமலை பிடிக்கும், அவருக்கு போகணும்னு நினைக்கிறாருன்னா அவர் போட்டோம், அது அவருடைய விருப்பம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஆனால் இப்ப பேச வேண்டியது அண்ணாமலை போய் இப்படி வந்து உருவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரே அப்படிங்கறது டிஸ்கஷன் நம்மளுக்கு கிடையாது. இப்ப நம்ம இங்க என்ன பேசணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதியை நிறுத்தி வச்சிருக்குது பிஜேபி அரசு, அதை கேள்வி கேட்கணும்.
பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி திட்டங்களை ஒதுக்கல, அதை பத்தி கேள்வி கேட்கணும். பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கல, அந்த பேரிடர் நிவாரண சட்டத்தில் வந்து திருத்தங்களை கொண்டு வாங்க, மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு திமுக எம்பி வில்சன் இப்போ வந்து ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்கிறார். அதை பற்றி நாம பேசணும். ஆளுநருடைய அத்துமீறல், உச்ச நீதிமன்றமே அவர் வந்து மண்டையில கொட்டி கொட்டி கேக்குது, ஏன் இந்த மாதிரி தமிழ்நாடு மசோதா எதுக்குமே கையெழுத்து போடாம உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்குது. அதை பத்தி நம்ம இப்ப பேசணும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு வேணும்னு திமுக எம்பி வில்சன் அவர்கள் வந்து தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம அதை பத்தி பேசணும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இல்லாததுனால எந்த அளவுக்கு நீதி புறக்கணிக்கப்படுகிறது, தாமதிக்கப்படுகிறது அப்படிங்கறதெல்லாம் வந்து அதனால தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்திருக்கும். அப்போ இதையெல்லாம் திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை வந்து இந்த உருவுற வேலை பண்றது, நீங்க இந்த நிதி பகிர்வு கொடுக்கல, வரியை வந்து நீங்க எங்களுக்கு சரியா கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அண்ணாமலை என்ன பேசினாரு? வந்துருவாங்க, வரி பகிர்வு சரியா கொடுக்கல, சரியா கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கல.
வடக்கு தெற்கு வடக்கு தெற்குன்னு இந்த அரசு எத்தனை காலத்துக்கு தான் பண்ண போறீங்க?
அத அண்ணாமலை சொன்னதை முழுமையா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் வடக்கு தெற்கு வடக்கு தெற்குன்னு பேசுறாங்க, வரி கொடுக்கல, அது கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கலன்னு பேசுறாரு அண்ணாமலை. ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை தமிழ்நாட்டுக்கு எதிராகவே பண்ணிக்கிட்டு இவர் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து சவுண்டு விட்டுருக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னா, நாம எதை பேசணுமோ அதை பற்றி நம்மை பேச விடாமல் திசை திருப்புறாரு அப்படிங்கறதான் இங்க நம்ம வந்து மிக முக்கியமா பார்க்கணும்.
ஆனால் இந்தியா டுடேயினுடைய அந்த மூட் ஆஃப் the nation அப்படின்ற அந்த சர்வேல என்டிஏ கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் கணிசமா 3% உயர்ந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம்ல.
சார், நீங்க வாக்கு உயர்ந்திருக்கிறது, அவங்களே திரும்பி வந்து ஆட்சிக்கு வராங்க அப்படிங்கறது அது சரியானதா நல்லதா? அவங்க ஆட்சியில இருக்கிறதுனாலயோ அவங்களோட வாக்கு வங்கி அதிகமாகிறது, நீங்க யாரையும் எதையும் சார், இங்க ஜனநாயக நாட்டில் நீங்க போய் யாரையும் தடுக்க முடியாது. நீ வந்து போட்டு போடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு அவங்கள நம்ம வந்து பொலிட்டிசைஸ் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க யாரையோ தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அது வந்து நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அவர்கள் இந்த நாட்டிற்கு எதிராகவே எப்படி இருக்கிறார்கள், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிராக எப்படி இருக்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய கடவுளின் பெயராலேயே இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் வந்து பின்னுக்கு தள்ளி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற அவேர்னஸ் தான் நம்ம கொடுக்க முடியும். இது வந்து அதாவது பாத்தீங்களா கொலகாரன் எவ்வளவு பெரிய அருவா வச்சிருக்கான் அப்படின்னு அதுல நம்ம பெருமை பேச முடியாது இல்லையா? ஏன்னா கொலகாரன் கையில அருவா இருக்கிறதுங்கிறது வந்து ஆபத்தானது. அப்போ பாசிச கும்பலான பாஜக கிட்ட வந்து அதிகாரம் இருக்குது, அவங்களுடைய வாக்கு வங்கி உயருகிறது அப்படிங்கறது வந்து இந்த நாட்டிற்கே ஆபத்தானது அப்படிங்கறத நம்ம பேசணும். இதுல பெருமை பேசிக்கிறது உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆபத்தை மக்கள் கிட்ட போய் அலர்ட் பண்ண வேண்டிய வேலையை தான் நம்ம செய்யணும்.
இல்லை, நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்க இல்லையா? அதாவது தமிழ்நாட்டுக்கான எவ்வளோ நிதிகள் ஒதுக்கப்படலை, என்னென்ன விஷயங்களை வந்து தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு, ஆளுநர் விவகாரமாக இருக்கட்டும் அல்லது வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கப்படலை, இப்படி அந்த விவகாரத்தை ஊடகங்கள் பெரிதாக பேசுவதற்கு பதிலாக இப்போ விஜய் பாலிடிக்ஸ்குள்ள வராரு, அவருக்கான பாதுகாப்பு இப்போ அமித்ஷாவின் தலைமையில அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அந்த விஷயங்கள் பேசுபொருளாகுது. விஜய்க்கும் சீமானுக்கும் இடையேயான அந்த மோதல் விமர்சனங்கள் அது பெரிதாக பேசப்படுது. அப்ப இந்த விவகாரத்தை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது ஊடகங்கள் வந்து தங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு தெரியும், ஆனா பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப ஊடகங்களுடைய வேலை என்ன? கொடாயடி சண்டையெல்லாம் எடுத்து போடுறதா? அப்போ உண்மையாகவே அரசியல் களம் எந்த மாதிரி இருக்குது, தமிழ்நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இப்ப நான் வந்து ஊடகங்கள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தேசிய ஊடகங்கள் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கு, இல்ல தேசிய ஊடகங்கள். அப்போ தேசிய ஊடகங்கள் தான் நாடு அளவில் பேசணும், தேசிய நாட்டி மொத்த மொத்த அளவுல பேசணும். இப்ப தமிழ்நாட்டுல இருக்குதுன்னா இந்த மாநிலம் சார்ந்து பேசணும். இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கா? அவர்களுக்கான உரிமை இருக்குதா? அவர்களுக்கான சுதந்திரம் இருக்குதா? அவர்களுக்கான சட்ட உரிமைகள்லாம் இருக்குதா? இதனுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? ஒன்றியம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருக்கிறது, இல்லை எதிராக இருக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு வந்து இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்ணிட்டு இருக்குது? இப்படி மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறது, மக்களை வந்து எஜுகேட் பண்றது, பொலிட்டிசைஸ் பண்றதுங்கிறத வேலையெல்லாம் செய்யாமல் வேற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, குழாயாடி சண்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஊடகங்களே மாநிலத்திற்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். உண்மையாக அக்கறை இருந்தவங்க எதை முக்கியமோ அதை தானே பண்ணுவாங்க. அப்போ விஜய் இதை பண்ணிட்டாரு, சீமான் இதை பண்ணிட்டாருன்னு இதை பற்றி மட்டுமே பேசுறது அப்படிங்கிறது வந்து ஊடகங்கள் ஒரு வியூஸை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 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 கார்பரேட் ஒரு சர்வைவல் இதுக்கு தான் நகர்ந்துகிட்டு இருக்கே தவிர, ஊடகங்கள் ஜனநாயகத்தின் ஒன் ஆஃப் the pillar அப்படின்னு சொல்ற இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்ப நீங்க விஜய் அப்படின்னு சொன்னதுனால நான் இதை சொல்ல வேண்டியதா இருக்குது. இப்ப விஜய் ஆகட்டும், மற்ற கட்சிகள் ஆகட்டும், குட்டுக்குடி கட்சிகள் ஆகட்டும், அவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஆளும் கட்சியான திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் வந்து அரசியல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் பல காரணங்கள் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒன்றியம் இதுல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிராகவும் இலங்கை வந்து இப்போ நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் மோடிக்கு கிடையாது. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் போய் அதை பண்ண முடியாது. ஒன்றிய பிரதமர் அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் இலங்கையோட பேச முடியும். அப்போ ஆளும் கட்சியான திமுகவை எதிர்ப்பது மட்டுமே அரசியல்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க வந்து ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க இங்க இருக்க ஆளும் அரசை வந்து நீங்க விமர்சிக்கலாம், குற்றச்சாட்டு வைக்கலாம், அதற்கு அவங்க பதில் சொல்லிடுவாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை விஜய் உட்பட நல்ல பேருக்கு இருக்குமானால் தமிழ்நாடு யாரால் பாதிக்கப்பட்டு இருக்கு, எதனால பாதிக்கப்பட்டிருக்கு, அதையும் நீங்க பேசணும்ல. அதை பத்தியே நீங்க வந்து பேசாம அமைதியா இருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கறை அப்படிங்கிறது வந்து போலியானது. அப்ப ஊடகங்கள் இதெல்லாம் அம்பலப்படுத்தணும்ல.
இல்ல, ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் சொல்ற மாதிரியே கெரியரினுடைய பீக்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து தன்னுடைய கெரியரை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வராரு அப்படின்றப்போ, உங்களை நம்பி தொண்டர்கள் நம்பி வராரு அப்படின்றப்போ அது ஊடகங்களில் பேசப்படுவது இயல்பு தானே.
நீங்க அதை பேசக்கூடாதுன்னு சொல்லல, அதை மட்டுமே பேசுறீங்கன்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு சார், இதை பத்தி எந்த ஊடகங்கள் விரிவாக மக்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கு, கொண்டு வந்து தெரியப்படுத்தியிருக்குன்னு நான் கேட்கிறேன். அந்த கேள்விக்கு ஊடகங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்குல்ல. நீ விஜயை பத்தி பேச, யாரை பத்தி வேணாலும் பேச, அது ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்க்காக நீ பேசுற அப்படின்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் உங்களோட மெயின் ஒர்க் என்ன, ஊடகங்களோட மெயின் ஒர்க் என்ன, அதை பண்ணணும்ல. நீங்க அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே. அப்போ உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு, ஊடகங்களுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.